Sundaramurthy Nayanar அருளிச் செய்த அற்புத பதிகம். தலம் திருமழபாடி. திருவையாற்றில் இரவு தங்கியிருக்கும் பொழுது சுவாமி கனவில் தோன்றி மழபாடி வர மறந்தனையோ என்று வினவி அருளிய பதிகம். உடனே சுந்தரர் அவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்திருத்து மழபாடி இறைவனை மறப்பேனா என்று பாடி அருளிய பதிகம். உன்னை தவிர நான் யாரும் நினைக்க மாட்டேன் என்று ஓதி அருளிய பதிகம். பண் நட்டராகம், ராகம் பந்துவராளி, தாளம் ரூபகம். பக்க எண் 32. பொன்னார் மேனியனே புலி தோளையறை கசைத்து, பொன்னார் மேனியனே புலி தோளையறை கசைத்து, மின்னா செஞ்சடைமே மெளிர் கொன்றை அணிந்தவனே, மின்னா செஞ்சடைமே மெளிர் கொன்றை அணிந்தவனே, மண்ணே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, மண்ணே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே, அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே, ஏறார் முப்புறமும் எரிய சிலை தொட்டவனை, வாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை, சீரார் நாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்தவல்ல பரலோகத்து இருப்பாரே. ஏ.